கிராமத்தின் மிகப் பெரிய பணக்காரரான அகமத் பேக் தமது வீட்டில் பெரும் துயரத்தில் இருந்தார். காரணம், அவருடைய மனைவி அணிந்திருந்த விலை மதிப்பற்ற வைர நெக்லஸ் காணாமல் போயிருந்தது. அந்த நெக்லஸ் சாதாரணமானது அல்ல. அது பல தலைமுறைகளாக அவர்கள் குடும்பத்தில் இருந்த ஒன்று. அகமத் பேக் உடனே கிராமத் தலைவர் காஜியிடம் புகார் செய்தார். காஜி கிராம மக்களை கூப்பிட்டு விசாரணை நடத்தினார். ஆனால் நெக்லஸை பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவில்லை. காஜி மிகவும் கவலையடைந்தார். எவ்வளவு முயற்சி செய்தும் அவரால் உண்மையை வெளிக்கொண்டு வர முடியவில்லை. அப்போது ஒரு முதியவர் மெல்லக் கூறினார், காஜி அவர்களே, நம்மிடம் முல்லா நஸ்ருதீன் இருக்கிறாரே. அவர் அறிவு கூர்மையால் பல சிக்கல்களை தீர்த்திருக்கிறார். அவரிடம் கேட்டால் ஒரு வழி பிறக்கலாம். காஜி முதலில் தயங்கினார். முல்லாவின் வழிமுறைகள் சற்று வித்தியாசமானவை, சில சமயங்களில் விசித்திரமானவை. ஆனால் வேறு வழியின்றி அவர் முல்லாவை அழைத்தார். மதிய வேளையில் முல்லா தனது விருப்பமான கழுதையின் மீது வந்து இறங்கினார். காஜி அவரிடம் நிலைமையை விளக்கினார். முல்லா அமைதியாக அனைத்தையும் கேட்டார். சிறிது நேரம் யோசித்தார். பிறகு, சரி காஜி அவர்களே, இந்த விஷயத்தில் நான் உதவ முயல்கிறேன். நாளை காலை கிராமத்தில் உள்ள அனைவரும் குழந்தைகள் உட்பட மசூதிக்கு வர வேண்டும் என்று அறிவிப்பு செய்யுங்கள். யாரும் வரத் தவறக்கூடாது என்றார். காஜிக்கு இது ஏன் என்று புரியவில்லை. ஆனால் முல்லாவின் மீது அவருக்கு ஒரு சிறு நம்பிக்கை இருந்தது. அவர் முல்லா சொன்னபடியே அறிவிப்பு செய்தார். மறுநாள் காலை கிராம மக்கள் அனைவரும் மசூதிக்கு வந்திருந்தனர். முல்லா மசூதியின் முன் நின்றார். அவரது தோளில் ஒரு பெரிய துணிப்பை இருந்தது. முல்லா பேசத் தொடங்கினார். கிராம மக்களே, அகமத் பேக்கின் வீட்டில் ஒரு விலை மதிப்பற்ற நகை காணாமல் போயிருக்கிறது என்பது உங்களுக்குத் தெரியும். இதனால் நம் கிராமத்தில் ஒருவித அமைதியின்மையும் சந்தேகமும் நிலவுகிறது. இந்த நகையை எடுத்தவர் யார் என்று எனக்குத் தெரியும். கூட்டத்தில் தான் ஒரு கிசுகிசுப்பு பரவியது. யார் அவர்? எப்படி முல்லாவிற்குத் தெரியும்? முல்லா தொடர்ந்தார். ஆனால் நான் யார் என்று இப்போது சொல்ல மாட்டேன். இந்த நகையை எடுத்தவர் தனது செயலால் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டார் என்பதை உணர வேண்டும். அந்த நகையை உடனடியாக திரும்பக் கொடுக்க வேண்டும். இன்று இரவு முழுவதும் நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். பிறகு முல்லா தமது துணிப்பையில் இருந்து பெரிய, ஒரே அளவிலான பல குச்சிகளை எடுத்தார். அவர் ஒரு குச்சியை எடுத்து நீட்டி, இதோ, என்னிடம் ஒரே அளவிலான பல குச்சிகள் உள்ளன. ஒவ்வொருவரும் வந்து ஒரு குச்சியை எடுத்துக் கொள்ளுங்கள். அதை உங்கள் கையால் தொட்டு அதில் உங்கள் பெயரை எழுதி இந்த மசூதியில் வைத்து விடுங்கள் என்றார். மீண்டும் குழப்பம். குச்சியால் என்ன செய்யப் போகிறார் முல்லா? காஜியும் புரியாமல் முல்லாவையே பார்த்தார்.
முல்லா சிரித்துக்கொண்டே விளக்கினார். கேளுங்கள், இந்த குச்சிகள் சாதாரணமானவை அல்ல. நான் அவற்றில் ஒரு சிறிய மந்திரத்தைச் செய்திருக்கிறேன். இன்று இரவு நகையை எடுத்தவரின் பெயர் இருக்கும் குச்சி மட்டும் மற்ற குச்சிகளை விட ஒரு விரல் நீளம் அதிகமாக வளர்ந்திருக்கும். இந்த வார்த்தைகளைக் கேட்டதும் கூட்டத்தில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. உண்மையைச் சொல்கிறாரா? இது சாத்தியமா? சிலர் சிரிக்கத் தொடங்கினர், சிலர் பயந்தனர். ஆனால் முல்லாவின் கண்கள் மிகவும் தீவிரமாக இருந்தன. ஆம், உண்மை எப்போதும் வெளிப்படும். களவுப் பொருளை வைத்திருப்பவரின் மனசாட்சி அவரை உறுத்தும். அந்த உறுத்தல் இந்த குச்சியின் மீது ஒரு மந்திரம் போலச் செயல்பட்டு அதை வளரச் செய்யும் என்றார். நாளை காலை இதே நேரத்தில் அனைவரும் மீண்டும் மசூதிக்கு வர வேண்டும். அப்போது நகையை எடுத்தவர் யார் என்று தெரியவரும் என்றார் முல்லா. கிராம மக்கள் ஒவ்வொருவராக வந்து ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு அதில் தங்கள் பெயர்களை எழுதி மசூதியில் வைத்தனர். அந்த குச்சி உண்மையிலேயே வளருமா என்ற சந்தேகம் அனைவர் மனதிலும் இருந்தது. குறிப்பாக அந்த நகையை எடுத்தவர் பெரும் அச்சமடைந்தார். யார் அவர்? அதை நாம் பார்ப்போம். அந்த நபர் முல்லா சொன்னதை உண்மை என்று நம்பினார். தமது கையில் இருந்த குச்சியை பார்த்தார். ஐயோ, நாளை காலை இந்த குச்சி வளர்ந்திருந்தால் நான் மாட்டிக்கொள்வேனே. முல்லா எப்படி இதைக் கண்டுபிடித்தார்? இந்த மந்திரம் உண்மையாக இருக்குமா என்று பயந்தார். குச்சி வளர்ந்து விடுமோ என்ற பயத்தில் அவர் ஒரு முடிவை எடுத்தார். குச்சி வளர்வதற்குள் அதை ஒரு விரல் நீளம் குறைத்துவிட்டால் முல்லா கண்டுபிடிக்க முடியாது என்று நினைத்தார். யாரும் பார்க்காத நேரத்தில் தமது குச்சியின் நுனியை ஒரு விரல் நீளம் வெட்டிவிட்டார். பிறகு தன் பெயரை எழுதி மசூதியில் வைத்தார். இப்போது அவருடைய குச்சி மற்றவர்களின் குச்சியை விட ஒரு விரல் நீளம் குறைவாக இருந்தது. நாளை காலை இந்த குச்சி ஒரு விரல் நீளம் வளர்ந்துவிடும். அப்போது இது மற்ற குச்சிகளுடன் ஒரே அளவு நீளத்தில் இருக்கும். யாருக்கும் சந்தேகம் வராது என்று எண்ணி நிம்மதி பெருமூச்சு விட்டார். தான் மிகவும் புத்திசாலித்தனமாகச் செயல்பட்டு விட்டதாக நினைத்தார். மறுநாள் காலை கிராம மக்கள் அனைவரும் மீண்டும் மசூதியில் கூடினர். முகங்களில் பலவித உணர்வுகள். சிலர் ஆர்வம், சிலர் பயம், சிலர் கேலி. அனைவரும் தங்கள் குச்சிகளை பத்திரமாக எடுத்து வந்திருந்தனர். முல்லா வந்தார். வழக்கம் போல அமைதியாக இருந்தார். அவர் ஒரு பெரிய தரை விரிப்பை விரித்தார். சரி, இப்போது ஒவ்வொருவராக வந்து உங்கள் குச்சிகளை எடுங்கள், நான் பரிசோதிக்கிறேன் என்றார். ஒருவர் பின் ஒருவராக வந்து தங்கள் குச்சிகளை எடுத்தனர். முல்லா ஒவ்வொரு குச்சியையும் உற்று நோக்கினார். ஒவ்வொரு குச்சியும் ஒரே அளவில் இருந்தது. காஜிக்கும் மற்றவர்களுக்கும் ஆச்சரியம்.
முல்லாவின் மந்திரம் பொய்த்துவிட்டதா? கடைசியாக அந்த நகையை திருடியவரின் முறை வந்தது. அவர் பயந்தவாறே தாம் ஒரு விரல் நீளம் வெட்டிய குச்சியை எடுத்தார். ஆனால் அது வளர்ந்திருக்கவில்லை. மற்றவர்களின் குச்சிகள் போல அது சீராக இல்லை என்ற பயம் ஒரு புறம், முல்லா கண்டுபிடித்து விடுவாரோ என்ற நடுக்கம் மறுபுறம். அவர் மெதுவாக வந்து தமது குச்சியை விரிப்பின் மீது வைத்தார். முல்லா அந்த குச்சியை எடுத்தார். அதை மற்ற குச்சிகளுடன் ஒப்பிட்டார். ஒரு புன்னகையுடன், இதோ இந்த குச்சிதான் திருடனுடையது என்றார் உரத்த குரலில். அனைவருக்கும் அதிர்ச்சி. அந்த குச்சி மற்ற குச்சிகளை விட ஒரு விரல் நீளம் குறைவாக இருந்தது. அனைவரும் அதை பார்த்தனர். அந்த குச்சியை கொண்டு வந்த நபர் முகம் வெளுத்து நின்றார். அவர் தப்பித்துவிட்டதாக நினைத்தாரே. காஜி குழப்பத்துடன் கேட்டார். முல்லா அவர்களே, மந்திரம் போட்ட குச்சி வளரும் என்றீர்களே, ஆனால் இது மற்றவற்றை விட குறைவாக இருக்கிறதே. முல்லா சிரித்தார். காஜி அவர்களே, என் மந்திரம் இந்த குச்சியை வளரச் செய்யவில்லை. தனது குற்றத்தை மறைக்க குச்சியை வெட்டிவிட்டான். அதனால்தான் மற்ற குச்சிகளை விட இவனது குச்சி குறைவாக இருக்கிறது. இதுதான் உண்மையான மந்திரம், குற்றவாளியின் மனசாட்சியின் மந்திரம் என்றார். கிராம மக்கள் அனைவரும் முல்லாவின் புத்திசாலித்தனத்தை பார்த்து வியந்து போயினர். அந்த நபர் தமது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். நெக்லஸ் அவர் ஒளித்து வைத்திருந்த இடத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. கிராமத்தில் நிலவிய சந்தேகம் நீங்கியது. மக்கள் மீண்டும் ஒருவரையொருவர் நம்பத் தொடங்கினர்.